நம்ம வந்து ஒரு மயில் தோகை கேட்டால் ஒரு மயிலை கொண்டு வந்து நிறுத்துவார். அதுதான் அவருடைய ஒரு பெரிய பண்பு. அவர் வந்து அந்த சினிமா மேலே வச்சிருக்கிற அந்த பேஷன், அந்த நேசம், அந்த காதல், இதெல்லாம் பார்த்து அவரை நான் ரொம்ப வியந்திருக்கேன். இதை பாராட்டி எனக்கு அடுத்த படம் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காகலாம் நான் பாராட்டி பேசுறதே இல்லை. படம் நல்லா இருந்தால் எல்லாரும் படம் கொடுப்பாங்க, அதனால் அது வேற. பட் உண்மையை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது எல்லா டைரக்டருக்கும் கொடுத்து வச்ச இடம் Vels film international limited. So அது இந்த இடத்துல பெருமையோட இந்த படத்தில் நான் முழுமையாக ஒர்க் பண்ண காரணத்தால் எனக்கு நல்ல அனுபவ ரீதியாக தெரிஞ்ச காரணம்.
இயக்குனர் ப விஜய் இயக்கத்தில் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் மற்றும் வேம் இந்தியா தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் அகத்தியா. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காரு. இதுல ஜீவா, ராஷி கண்ணா, அர்ஜுன் சார்ஜா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அகத்தியா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
Aghathiyaa Vels film international லிமிடெடினுடைய மதிப்பின் மிகுந்த தயாரிப்பாளர் எங்களுடைய அன்பு சகோதரரான டாக்டர் ஐஸ்வரி கே கணேஷ் அவர்களுடைய பெருமை மிகுந்த தயாரிப்பாகவும், வைடாங்கிள் மீடியா, வேம் இண்டியா, அனீஷ் அர்ஜுன் தேவ் அவருடைய இணை தயாரிப்புலையும் ஒரு முழு திரைப்படமாக உருவாகி இன்னைக்கு அதனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான, அதே சமயத்தில் ஒரு நெகிழ்ச்சியான நேரமும் கூட என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த திரைப்படம் கதையாக உருவாக ஆரம்பித்த அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு பெரிய தேடல் இருந்துகிட்டே இருந்துச்சு. முதல்ல இந்த கதையை எப்படி வந்து ஜனரஞ்சகமாக சொல்லணும், அப்படி ஜனரஞ்சகமாக சொல்லணும்னா இதுக்கு ஒரு பெரிய டெக்னிக்கலான ஒரு தொழில்நுட்ப ரீதியான ஒரு பெரிய சப்போர்ட், ஒரு ஆதரவு தேவைப்பட்டுச்சு. அப்போது கதை எழுதும் போதே இது ஒரு புது வடிவத்தில், இது ஒரு ஹாரர் படமாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் இது ஹாரர்லேருந்து கொஞ்சம் மாறுபட்ட ஒரு ஹாரர் ஃபேண்டசியாகவும் இந்த திரைப்படத்தை எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் நம்ம சொல்ல வர்ற கண்டென்ட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக எல்லாராலையும் ரசிக்க முடியும் அப்படிங்கிறதால இது ஒரு ஹாரர் ஃபேண்டசி திரைப்படமாக இதை உருவாக்க ஆரம்பித்தோம். அப்போ ஆரம்பித்த தேடல், அதற்காக பீரியட் போர்ஷனில் ஒரு பெரிய ஒரு காலகட்டத்தை காட்ட வேண்டிய ஒரு கதைக்களமும் ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த கதைக்களத்துக்காக ஏற்பட்ட தேடல், இதெல்லாம் முடித்து ஸ்கிரிப்டாக எழுதுனதுக்கப்புறம் இதை தயாரிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்பட்டது. ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் ரொம்ப மனமுவந்து பிஸ்னஸ் எல்லாம் தாண்டி அதை எடை போடாமல் இந்த திரைப்படத்தை கண்டென்ட்டுக்காக செய்ய முன்வந்தால் மட்டும்தான் இந்த திரைப்படம் வந்து வெள்ளித்திரைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நிறைய பேர் நாங்கள் அப்ரோச் பண்ணோம்.
அப்போ இருந்து என் கூட தீபக் என்னோட கூடவே இருக்கார், கேமராமேன், இந்த படத்தோட டிஓபி. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய தேடல்கள். அந்த சமயத்தில் தான் எனக்கு ஜீவா சாருடைய அறிமுகம் கிடைச்சது. ஸோ அவரோட நான் நிறைய படங்கள், பாடல் எழுதுகிற படங்களாகட்டும், அல்லது வந்து அவருடைய களத்தில் சந்திப்போம்ல ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணேன், ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸு. அப்படி ஆரம்பித்த ஒரு நட்பு பயணத்தில் ஒரு நாள் அந்த நாட் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது சார் அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், சார் ஹாரர் நான் பண்ணிட்டேனே சார் அப்படின்னு. இல்லை சார், இது ஹாரர் படம் கிடையாது, ஹாரருங்கிறது நம்ம ஒரு லேபிளாக வச்சுருக்கோம், இதை தாண்டி இதுக்குள்ளே ஒரு கண்டென்ட் இருக்குது சார், இதை கண்டென்ட்டை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இதுக்கு நம்ம வந்து ஃபேண்டசி ஹாரராக இதை ட்ரீட் பண்ணுவோம், ஒரு அட்வென்ச்சர் ஹாரராக வேணால் இதை நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கும்போது அந்த அட்வென்ச்சர் ஹாரர் அப்படிங்கிற விஷயம் ஜீவா சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி சார், நான் வந்து இதை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னவர். கண்டிப்பாக எங்கள் அப்பா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண மாட்டார் அப்படிங்கிறத அப்பயே சொல்லிட்டார். ஏன்னா அது பெரிய பிரம்மாண்டமான வேலை, அதிகமான ஒரு பட்ஜெட்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ அப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கும்போது அவருக்கு அந்த இடத்துல ஒரு ஏதுவான ஒரு இந்த படத்தை எடுக்கக்கூடிய மனநிலையில் இருப்பார்கள் அப்படின்னு அவர் நம்பி அழைச்சிட்டு போன இடம் தான் வேல்ஸ் ஃபிலிம். அதில் ஐஸ்ரீ கணேசன் சார் அவருடைய இல்லத்தில் சந்தித்த நாள் இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. ஸோ கதை அவர்கிட்ட சொன்னோம், ஒரு கதை ரொம்ப பிடிச்சிருந்து உடனே எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணார். நாங்கள் கேட்டது, நாங்கள் கேட்க தயங்கினது, நாங்கள் இதெல்லாம் கேட்கலாமான்னு யோசிச்சது அப்படின்னு எதையுமே விட்டு வைக்காமல் அவ்வளவு பேரையும், ராஷி கண்ணா ஒரு பேன் இண்டியன் ஹீரோயின் இன்னைக்கு, ஸோ அவங்கள இந்த படத்துக்கு ஹீரோயினாக கொண்டு வரலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்தார். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான அழுத்தமான கதாபாத்திரம் அர்ஜுன் சார் பண்ணால் நல்லாயிருக்கும் சார் அப்படிங்கும்போது அர்ஜுன் சாரை பேசி அவர் இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி சில ஃபாரின் ஆர்டிஸ்ட் நடித்தா அந்த கலர் அப்படியே மெயின்டைன் ஆகும், அது அப்படியே பிரதிபலிக்கும் அப்படிங்கும்போது அந்த ஃபாரின்லேருந்து அந்த ஆர்டிஸ்ட்டுகளெல்லாம் ஒரு மட்டில்டான்ற ஒரு ஹீரோயின் வந்தாங்க. அப்புறம் எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு நிறைய ட்ரிபிள் ஆர் படத்தெல்லாம் நடித்தவர், அவரு உள்ளே வந்தார். அப்புறம் யோகி பாபு சார் ஒரு comedy portion, Yogi Babu sir, VTV, Kingsley, Radharavi sir அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நட்சத்திரங்கள் அணிவகுப்பே இந்த படத்தில் எங்களுக்காக அவர் நடத்தி கொடுத்தாரு. அதே மாதிரி இந்த படத்தை ஒவ்வொரு நாளும் எடுத்துகிட்டு போகும்போதும் அதுக்கு லைவ்லேயும் சரி பீரியட்லேயும் சரி நிறைய செட் ஒர்க் தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்போ அரங்க வடிவமைப்புக்கு பெரிய பெரிய பொருட்செலவாச்சு, அதையும் பண்ணி கொடுத்தாரு. ஸோ எல்லாமே இங்கே வந்து இது வந்து நான் வந்து ஒரு மேடைக்காக மட்டும் சொல்லலை, அவர்கிட்ட படம் பண்ணின கணேஷ் சார்கிட்ட படம் பண்ண எல்லா டைரக்டர்ஸுமே உண்மையாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு மயில் தோகை கேட்டால் ஒரு மயிலை கொண்டு வந்து நிறுத்துவார். அதுதான் அவருடைய ஒரு பெரிய பண்பு. அவர் வந்து அந்த சினிமா மேலே வச்சிருக்கிற அந்த பேஷன், அந்த நேசம், அந்த காதல், இதெல்லாம் பார்த்து அவரை நான் ரொம்ப வியந்திருக்கேன். இதை பாராட்டி எனக்கு அடுத்த படம் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காகலாம் நான் பாராட்டி பேசுறதே இல்லை. படம் நல்லா இருந்தால் எல்லாரும் படம் கொடுப்பாங்க, அதனால அது வேற. பட் உண்மையை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், இது எல்லா டைரக்டருக்கும் கொடுத்து வச்ச இடம் Vels film international limited. So அது இந்த இடத்துல பெருமையோட இந்த படத்தில் நான் முழுமையாக ஒர்க் பண்ண காரணத்தால், எனக்கு நல்ல அனுபவ ரீதியாக தெரிஞ்ச காரணத்தால் அதை சொல்கிறேன். ஸோ அப்படி எங்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் செஞ்சு கொடுத்தாரு. அதெல்லாம் தாண்டி படத்தை முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட 80 65 நாள் 70 நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டோம்.
முடிச்சதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நகர்ந்து பார்த்தோம்னா படம் எடிட் பண்ணி பார்த்தா பூரா இடத்துலையும் மேட்டு, க்ரீன் மேட்டு, எங்கேயுமே பச்சை பச்சை மேட்டாவே வச்சு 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 முழுக்க எடுத்து வச்சுருக்கோம். ஸோ எப்படிப்பா இதை படமாக எடுத்துகிட்டு வருவீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்கும்போது கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இதோடைய சிஜி அளவு என்னன்னு யோசிச்சு கனெக்ட் பண்ணி எடிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா கிட்டத்தட்ட 90 நிமிஷம் இந்த படத்தில் விஎஃப்எக்ஸ் காட்சிகள் தேவைப்பட்டுச்சு. எதுவுமே திணிக்கல. அது செட் எக்ஸ்டென்ஷன் ஆகட்டும், ஒரு கரண்ட் எரேஸ் ஆகட்டும், ரோப் எரேஸ், இப்படி பல காட்சிகள் எடுக்கும்போது 90 மினிட்ஸ் 90 நிமிஷம் விஎஃப்எக்ஸ் காட்சி தேவைப்பட்டது. ஸோ அதுக்கு குறுகிய காலத்தில் பண்ணணும், படம் ரிலீஸுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ணணும், அதுக்காக ஒரு வருஷம் டைம் எடுத்தோம். அதில் 14 கம்பெனிகள் இந்த படத்துக்கு விஎஃப்எக்ஸ் காட்சிகளை வடிவமைச்சாங்க. ஸோ அதில் குறிப்பாக அந்த கிளைமேக்ஸ் காட்சி வந்து ஒரு நல்ல காட்சியாக இருக்குமா நம்புகிறேன். அது வந்து ஒரு பெரிய பொருட்செலவு அந்த காட்சிக்கு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு முக்கியமான டாக்டர் ஸ்ட்ரேஞ்சர் போன்ற படங்களெல்லாம் பண்ண ஒரு வெளிநாட்டு கம்பெனி ஒருத்தவங்க தான் அந்த இறுதி காட்சியில் ஒரு அனிமேட்டட் ஒரு சண்டை காட்சி அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயமா அந்த படத்தில் இருக்கும். ஸோ இப்படி வந்து இந்த படத்தில் நாங்கள் கேட்ட அனைத்தையும் செய்து கொடுத்து ஒரு என்னுடைய குருநாதர் பாக்யராஜ் சார் சொல்லுவார், நான் அவர்கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக உதவியாளராக இருக்கும்போது சென்னைக்கு வந்த புதுசில் ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஸ்கிரிப்டை எழுதிட்டு படம் முடிச்சு எழுதுனதை எடுத்துட்டோங்கிற திருப்தி அந்த டைரக்டருக்கு வந்துச்சுன்னாலே அந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக உருவாகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். ஸோ அப்படி இந்த படத்தை எடுத்து முடிச்சுட்டு காப்பியாக பார்க்கும்போது அந்த ஒரு மன நிறைவு ஏற்பட்டுச்சு. அந்த மன நிறைவுக்கு காரணம் நிறைவான ஒரு தயாரிப்பாளர் எங்களுக்கு அமைஞ்சது தான் அப்படிங்கிறது மிக நிதர்சனமான உண்மை. ஸோ அவருக்கு நட்சத்திர எண்ணிக்கையில் நன்றிகள் சொன்னால் கூட இந்த இடத்துல போதாது. அதே போல் எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான தொழில்நுட்ப கலைஞர்களுடைய கூட்டணி அது மிக முக்கியமானது. நான் முதல்ல சொன்ன மாதிரி தீபக் குமார் பதி என் நிறைய படங்கள், டிடி ரிட்டர்ன்ஸ் ஆகட்டும், தமிழுக்கு ஒன்றை எழுத்துவம் அப்படின்னு நிறைய வெற்றி படங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சந்தானம் சாரோட படம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி வெற்றி படங்கள் அவர் பண்ணிட்டு இருக்கும் போதும் இந்த படத்தில் அவர் வந்து ஒர்க் பண்ணது ஒரு டிஓபியா மட்டும் இல்லாமல் ஒரு தோள் கொடுக்குற ஒரு தோழனா, ரொம்ப போராடும் காலகட்டங்களில் கூடவே இருந்து அதை தைரியம் சொல்லுகிற ஒரு நண்பனா அப்படின்னு சொல்லி தீபக்குடைய பங்களிப்பு என்னுடைய இந்த கடந்த ஒரு 3 ஆண்டுகளில் மிக அதிகமான, நான் வந்து என் பையன் பேரை சொல்லி கூப்பிட்டதை விட அதிகமாக தீபக் பேரை சொல்லி தான் நான் கூப்பிட்டுருப்பேன் இந்த 3 வருஷத்தில். அந்த அளவுக்கு என் கூடவே இருந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு உறுதுணையாக இருந்திருக்காரு. அவருடைய விஷுவல்ஸ் கண்டிப்பாக பேசப்படும். நீங்கள் எல்லாரும் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக அதை உங்களால் அதை உணர முடியும் நான் நம்புகிறேன்.